sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. டாபிக் 2 வந்து பார்க்க போகிறோம். மொத்தம் 20 டாபிக், அதில் நம்ம டாபிக் 2ல இருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து எழுத்துக்கள் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ என்ன பார்க்குறோம்னா அதே எழுத்துக்களை உச்சரிப்பு எப்படி இருக்க போகுது, உயிரெழுத்துக்களையும் மெய்யெழுத்துக்களையும் எப்படி உச்சரிக்க போகிறோம். இது நான் பலமுறை நடத்தியிருக்கேன். பட் இருந்தாலும் இது ஒரு ஃபாஸ்ட்டாக சில கூடுதலான தகவலோட சொல்கிறேன். ஓல்டு புக்கு நியூ புக்கு சேர்ந்து பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்காங்க. ரைட்டாப்பா? ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா எழுத்து 5 வகைப்படும். ஓகே, அதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சதுதான். உயிரெழுத்துக்கள், நெடில்னா என்ன, குறில்னா என்ன தெரிஞ்ச ஒன்று தான். ஸ்கூல் புக்கில் இருக்கிற ஒவ்வொரு வரியும் ரொம்ப முக்கியம்தான். மாத்திரைன்னு எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம்தான். குறில்னாலே ஒரு மாத்திரை, நெடில்னாலே 2 மாத்திரை. சில நேரங்கள்ல என்ன சொல்லுவாங்கன்னா உயிர்மை நெடில் இது எத்தனை மாத்திரைன்னுவாங்க. உடனே நம்ம உயிருக்கு 1, மெய்க்கு அரை, நெடிலுக்கு 2, உடனே 3.5 மாத்திரைன்னு சொல்லக்கூடாது. உயிர்மை நெடில்னாலும் 2 மாத்திரை, கடைசியில் நெடில் முடியுதா அது 2 மாத்திரை தான். உயிர்மை குறிலுக்கு எத்தனை மாத்திரைன்னு வாங்க, ஒரு மாத்திரை தான். அந்த கடைசியில நெடில் வந்தாலே 2 மாத்திரை, கடைசியில குறில் வந்தாலே ஒரு மாத்திரை, ஆயுத எழுத்துன்னு வந்தா அரை மாத்திரை, மெய்யெழுத்துன்னு வந்தா அரை மாத்திரை. ஸோ இது நம்ம எப்பயுமே இப்படி வச்சுக்கணும். ரைட்டாப்பா? ஸோ ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒழித்து பார்ப்போம். ரைட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா வல்லினம், மெல்லினம், இடையினம். ஏன் இந்த பேர் வந்துச்சு? நல்ல வன்மையா ஒழிக்கிறனால வல்லினம், மென்மையா ஒழிக்கிறனால மெல்லினம், ரெண்டுக்கும் இடையில இல்லாம இடையில இது பண்றனால இடையினம் அப்படின்னு சொல்றாங்க. 216 எழுத்துக்கள் ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சதுதான். உயிர்மை எழுத்துக்கள் 216, அதுல குறில் 90, நெடில் 126 வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை தான். இப்போ கபிலர் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு எப்படி மாத்திரைனா கா அப்படிங்கிறது குறில், ஸோ ஒரு மாத்திரை, பி அப்படிங்கிறது குறில், அப்போ ஒரு மாத்திரை, லா அப்படிங்கிறதும் ஒரு குறில் தான், அப்போ ஒரு மாத்திரை. ஸோ இர் அப்படிங்கிறது ஒரு மெய்யெழுத்து, அப்போ என்னன்னா அரை மாத்திரை, அப்போ 3.5 மாத்திரை. ஒரு பேருக்கு இப்படிதான் மாத்திரை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது எழுத்துக்களுடைய பிறப்பு. இதுதான் ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்க போறது. இதுல அவ்வளவுதான். மாத்திரைன்னு எடுத்துக்கிட்டா அதுதான் குறில் நெடில் அப்படிங்கிறது தான். ஒரு மாத்திரை 2 மாத்திரை அப்படிங்கிறது தான். நம்ம உயிரளபடை ஒற்றளபடைன்னு போகும்போது அளபெடுக்கும், குற்றிய லுகரம் போகும்போது குறையும். குற்றிய லுகரம்னா அங்க போய் போது குறையும், அளபடைன்னு போது அளபெடுக்கும். அங்க தனியா மாத்திரை பார்த்துக்கலாம். ரைட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, முயற்சி பிறப்பு, இடப்பிறப்பு, முயற்சி பிறப்புன்னு சொல்லுவாங்க. இடப்பிறப்பு அப்படின்னா நம்ம கழுத்து, மார்பு, மூக்கு இதெல்லாம் இடப்பிறப்புன்னு சொல்லுவோம். கழுத்து, மார்பு, மூக்கு இந்த இதெல்லாம் இடப்பிறப்புன்னு சொல்லுவோம். முயற்சி பிறப்புனா வாய்க்குள்ள நா, அன்னம், பல், உதடு இந்த 4 சேர்ந்தது முயற்சி பிறப்பு. இங்க ஆரம்பிச்சு இங்க வரைக்கும் இருக்கிறது அது வந்து பாத்தீங்கன்னா இங்க வரைக்கும் இருக்கிறது என்னன்னா இடப்பிறப்புன்னு சொல்லுவோம். அப்போ உயிரெழுத்தும் உயிரெழுத்தும் இடையின எழுத்தும். உயிர் இங்கதான் இருக்கு, கழுத்து இடையில இருக்கா? இந்த உயிரெழுத்தும் இடையின எழுத்தும் ரெண்டுமே கழுத்துல தான் பிறக்கும். வல்லின எழுத்து மார்பு, மார்புனா வலிமையா இருக்கும், அப்போ வல்லின எழுத்து மார்பு. மெல்லினம் மூக்கு மெல்லிசா இருக்கும், அப்போ மூக்கு வந்து மெல்லினத்துல, மெல்லினங்கிறதுல மூக்குல பிறக்கும். ரைட்டா? அப்ப இதுதான் ஈஸி. ஆயுத எழுத்துனா தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது. ஆயுதம் விழுந்தா சுத்தி விழுந்தா எங்க விழுகும்? தலையில தான் விழுகும் அப்படிங்கிறது ஷார்ட்கட்டு தான். ரைட். அடுத்தது ஒவ்வொரு எழுத்துக்களும் எப்படி பிறக்கிறது அப்படிங்கிறத பார்த்துறோம். வாயை திறந்தால் ஆ ஆ, வாய் திறக்கும் முயற்சியுடன் நாக்கின் அடி ஓரமானது. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். இப்ப வாயை திறந்தா ஆ ஆ, அதே இது இதழ்கள் வந்து குவிந்தா உ உ ஓ ஓ அப்படின்னு வரும். ரைட்டா? உ உ ஓ ஓ ஔ. இது ஃபுல்லா உதடு குவிந்தா, வாயை திறந்தா ஆ ஆ, இது ஓகே. மிச்சம் இருக்கிறது எல்லாமே ஐந்தும் நாக்கின் அடி ஓரமானது. ஏன்னா இ ஏ ஐ, இந்த நாக்கின் அடி ஓரமானது மேல்வாய் பல்லை பொருந்தும். இ ஈ அப்படிங்கிறது மேல்வாய் பல்ல பொருந்தும். இந்த இது நமக்கு இது ஷார்ட்கட்டை நம்ம ஞாபகம் வச்சுட்டா ரொம்ப ஈஸி. இந்த ரெண்டு தெரிஞ்சா மிச்சது எல்லாமே என்னது மேல்வாய்ப்பள்ளி நாக்கின் ஓரமா இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். ரைட்டு. மெய்யெழுத்துக்கள், உயிரெழுத்துக்கள் ரொம்ப ஈஸியாகவே பார்த்துட்டோம். அது மூணு வகையாகவும் பார்த்துட்டோம். அடுத்து வந்து மெய்யெழுத்துக்கள். இக்கு இங்கு, இக்கு இங்கு நாவினது முதற் பகுதி அன்னத்தின் அடிப்பகுதி. நான் இப்ப எல்லாமே மெய்கள் தான், இதெல்லாம் மெய்யெழுத்து தான். நாவினது இப்ப இக்கு இங்கு, இக்கு இங்கு நாவினது முதற் பகுதி அன்னத்தின் அடிப்பகுதி. இப்ப இது வந்து நம்ம அந்த இடத்துல போய் இக்கு இல்லு நாக்கு இப்படி போதா அப்படி போதா செஞ்சு பார்க்கக்கூடாது. கண்டென்ட்டை மனப்பாடம் பண்ணிட்டா ரொம்ப ஈஸி தான். அப்ப இக்கு இங்குனா நாவினது முதற் பகுதி அன்னத்தின் அடிப்பகுதி, சாதாரண ஒண்ணுதான். இச்சு இஞ்சுனா நடு, இடைனாலும் நடுனாலும், இடையில அப்படின்னாலும் நடுனாலும், இச்சு இஞ்சுனாலே இடை நடு, இந்த வார்த்தையை பிடிச்சுக்கணும். இச்சு இஞ்சு. இக்கு இங்குனா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கே அதான். இப்ப இக்கு இங்கு இச்சு அப்படிதானே ஆரம்பிக்கிறோம், அதனால அது முதற் பகுதி அப்படின்னு சொல்றோம். ரைட்டா? அடுத்து என்ன இட்டு இன்னு, இது நுனி டு நுனின்னு சொல்லுவோம். இந்த இட்டு, இந்த டன்னகரத்தை இட்டு இன்ன நுனி டு நுனி பொருந்துவதனால், அந்த வார்த்தையை பாருங்க, நுனி டு நுனி, நுனி டு நுனி, இந்த வார்த்தை வந்தாலே இந்த இட்டு இன்னு இந்த டன்னகரம் தான். அடுத்து தன்னகரம், இத்து இந்து, இத்து இந்து, இந்த வந்து பார்த்தீங்கன்னா அடியின் நாக்கி நுனி பொருந்துனா அவ்வளவுதான். ஸோ நுனி டு நுனினா இட்டு இன்னு டன்னகரம், நுனி டு நுனி. ரைட்டா? அப்போ மண்டபம் அப்படின்னு எடுத்துக்காங்க, இந்த வார்த்தையை எடுத்துக்கலாம், மண்டபம் அப்படின்னு வச்சுக்கலாம். மண்டபம் A to Z பக்காவா இருக்கணும். அப்ப நுனி டு நுனி பக்காவா இருக்கணும், அதான் மண்டபம். ரைட்டா? இது தந்தகரம், இத்து இந்து. அப்ப இது என்னன்னா நாவினது நுனி பொருந்துனா, ஒரே ஒரு நுனி, அவ்வளவுதான். அடுத்து இப்பு இம்மு உதடு ஒட்டுனா, கீழ் உதடு மேல் ஒட்டுனா, ஈ அப்படிங்கிறது மேல்வாயின் அடியின் பொருந்துவதனால், ஈ பொருந்துனா. ரைட்டா? ஈயை வந்து என்னது பொருந்துவதனால் இந்த வார்த்தை. இப்ப இது ஈஸி தான், இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும், அவ்வளவுதான். எதை நம்ம கஷ்டமா இருக்கோ அதை ஷார்ட்கட் போட்டுக்கிட்டா மிச்சது எல்லாமே அடிச்சிடலாம். இப்ப இந்த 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 இது ஃபுல்லா தெரிஞ்சா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம். நீங்க வேணா பாருங்க, ஈ அப்படிங்கிறது நான் மேல்வாயின் அடி பொருந்துவதனால், அடி ஈ. இப்ப ஈன்னு எப்ப அழுவான்? அடி.
அடியை போட்டால் அழுவோம், ரைட்டா? அடி பொருந்துவதனால். அடுத்து இரு இல்லு, நுனி வருடுனா, இந்த இரு இல்லு பாருங்க, இந்த இரு இல்லு பார்த்தீங்கன்னா நுனி வருடுனா, வருடுனா அப்ப தமிழ் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுது, மகரலகரம்னு சொல்லலாம், அல்லது சிறப்பு லகரம். இலக்கண விதிப்படி மகரலகரம்னு சொல்றோம், சிறப்பு லகரம்னு சொல்றோம். இந்த இரும் இல்லும், இந்த இரும் இந்த இல்லும் நுனி வருடுவதால், இந்த ஜேசிபி மாதிரி வருடணும், நாக்கு அப்படி வருடணும், அப்படின்னா தான் இரு இல்லு. அடுத்து இந்த இல்லுன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி, நம்ம அப்படியே நெருங்கும் பார்த்தீங்களா பூச்சியை பார்த்து. அப்புறம் என்ன தடித்து நெருங்குவதனால், அப்படியே தடிச்சு அப்படியே நெருங்கும் அந்த பூச்சியை பிடிக்க. அடுத்து இந்த இல்லுன்னா பள்ளிக்கூடத்துக்கு போடுற இல்லு, பள்ளிக்கூடத்துக்கு போடுற இந்த இல்லு, ரைட்டா? ஸோ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா தடித்து தடவுனால், ஸ்கூல்ல வந்து நம்மளை அடிச்சுட்டு சரி சரி போடா போடான்னு தடவிடுவாங்க. ஸோ அப்போ தடித்து தடவுனா இந்த இல்லு. ஸோ இந்த வார்த்தை தான், தடித்து நெருங்குனா அந்த இல்லு, தடித்து தடவுனா இந்த இல்லு, வருடுனா அந்த இல்லு, இரு இல்லு. அடுத்து இவ்வு கீழ் உதடு பொருந்துவதனால். இப்போ கீழ் உதடு இங்க மேல் இதழும் கீழ் இதழும், மேலும் கீழும் தான் இப்பு இம்மு, கீழ் இவ்வு கீழ் உதடு பொருந்தணும், கீழ் உதடுனா இவ்வு, இது ஈஸி தான். அடுத்து இரு இன்னு ரன்னகரம்னு சொல்றோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நுனி மிகவும் பொருந்துவதனால், இருக்கிற இந்த கடைசி மெய்யெழுத்தான் மிகவும் பொருந்தணும், மிகவும் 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 பொருந்தணும். அப்ப இரு இன்னு. அப்ப கொஸ்டின் கேட்டான்னு வச்சுக்காங்க, எப்படி கேட்டாலும் அடிக்கலாம். இப்ப சொல்லுங்க அப்பா, தடிச்சு தடவுனா என்ன? பள்ளிக்கூடம். நெருங்குனா என்ன? பள்ளி, அந்த பள்ளி வந்துடும், ரைட்டா? வருடுனா அந்த இல்லு வந்துடும். இப்போ நம்ம சிறப்பு லகரம் வந்துடும், சிறப்பு லகரம் வந்துடும். ஸோ இந்த மாதிரி இந்த ஏரியாவை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸி. இரு இன்னுன்னா மிகவும் பொருந்துவதனால், இந்த பைக்கு மாதிரியே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இரு இன்னு மிகவும் பொருந்துவதனால் அந்த வார்த்தையை பார்த்தோன்னே நுனி டு நுனினா டன்னகரம் பார்த்துரும், நுனி டு நுனினா டன்னகரம் பார்த்துருப்போம், ரைட்டா? அதே மாதிரி வெறும் நுனி, நுனி டு நுனினா ஓகே, ஒரே ஒரு நுனி அப்படின்னா அடியை நாக்கி நுனினா இத்து இந்து, அவ்வளோதான். இப்போ ஈஸியாக இருக்கா உங்களுக்கு? நடுனா இச்சு இஞ்சு, முதற் பகுதினா இக்கு இங்கு. அப்போ எப்படி கேட்டாலும் மெய்யெழுத்துக்கள் அடிச்சிடலாம். அடுத்தது மயங்கொலி பிழை. மயங்கொலி பிழை கேட்பாங்க. மயங்கொலி பிழை ஈஸி தான். நா நா நா, லா லா லா, ரா ரா, இது எல்லாமே மயங்கொலி பிழை தான். இதை நம்ம ஈஸியாக வந்து நம்ம சொல்ல முடியும். இப்போ இந்த மூணு வார்த்தையை பாருங்க, நா நா நா, இது மூணுக்கும் ஒரு பேர் இருக்கு பொதுவாக. இதை வந்து நகரம், டன்னகரம், டன்னகரம், ரன்னகரம், அதுக்கப்புறம் என்னன்னா ஞஞகரம், தந்தகரம், இத்து இத்து வர்றதுனால இது தந்தகரம்னு சொல்றோம். இந்த மூணு நகரம். அங்க எத்தனை ஜீரோ இருக்கு? 3 ஜீரோ இருக்கா? 3 முட்டை இருக்கா? அப்ப நடுவுல ஒரு முட்டை இருக்கா? அப்ப இது நடுப்பகுதியை தொடுவதனால், நடுப்பகுதியை தொட்டா அந்த 3 ஜீரோ, ரைட்டா? முன்பகுதி முன் இந்த இங்கேயே 2 சுழியின் இருக்கா? அப்ப அங்க இன். முன்பகுதியை தொட்டா 2 சுழியின், நடுன்னு தொட்டா 3 ரவுண்டு, முன் அப்படின்னா ரெண்டே ரெண்டு ரவுண்டு தான், அவ்வளவுதான். இது மிச்சம் இருக்கிறது அடிப்பகுதி, நா நா பிளஸ் டி நடி, ஷார்ட்கட்னா நடி, நா அடி, அடிங்கிற வார்த்தை வேற எங்கேயும் வராது, அடிங்கிற வார்த்தையே வராது. நான்னா அடி, நடி அப்படின்னு சொல்றதுதான். ரைட்டா? அப்ப இந்த வார்த்தை வந்தா ஈஸி. அப்ப 3 0 வந்தா தெரியும், 2 0 வந்தா தெரியும், நடி நா அப்படின்னு வந்தாலும் அடிப்பகுதியன்னு சொல்லி வந்துருது. ரைட்டாப்பா? ஸோ ஓகே, இதெல்லாம் அன்னம் அன்னம்னு வரும். இந்த நா நாக்கு அன்னம்னு வரணும். ஆனா இந்த நாக்கு பல்லுன்னு வரணும். ஸ்டேட்மெண்ட்டையும் கவனிக்கணும். பல்லு பல்லுன்னு வரணும், நடி அப்படிங்கிறது. ரைட்டா? பல்லு அப்படின்னு வரணும். ரைட். அடுத்தது இதை ஏன் டன்னகரம்னு சொல்றோம்? தன்னகரம். இதை வந்து தன்னகரம்னு சொல்றோம், இதை ரன்னகரம்னு சொல்றதுக்கு பேரு. Right, okay. அடுத்து லா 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 லா, மொத்தம் 3 லா இருக்கு. அப்ப இதை பார்த்துருவோம். இந்த லாக்கு ஒரு பொதுவான பேர் இருக்கு. இது வந்து லா பாருங்க, வா மாதிரியே இருக்கா, அப்ப வகரலகரம் அப்படின்னு சொல்றோம். இதை வந்து என்ன சொல்றோம்? வகரலகரம்னு சொல்றோம். இந்த லா பாருங்க, நா மாதிரியே இருக்கா, அப்ப நகரலகரம் அப்படிங்கிறாங்க, நகரலகரம். இந்த லா வந்து பொதுவா சிறப்பு லகரம்னு சொல்லுவோம். ஆனா மா மாதிரியே இருக்கா, அதனால மகரலகரம்னு இலக்கண விதிப்படி சொல்லுவோம். ஸோ அதான் வகரலகரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நகரலகரம், அதுக்கப்புறம் என்னன்னா மகரலகரம்னு சொல்றோம். இதுல எது வந்து சிறப்பு லகரம்னா இந்த லா சிறப்புலான்னு தெரியும். பொதுலானா இந்த லா, இந்த லா தான் பொது லகரம்னு சொல்லக்கூடியது. பொதுவா அந்த லா பொது லகரம்னு சொல்லக்கூடியது. சரி, இது எப்படி சார் கண்டுபிடிக்கணும்னா, இப்போ வந்து அடியை தொடுவதனால், மேல் பற்களின் அடியை தொடுவதனால், ஸ்டார்டிங் லா மேல் பகுதியின் அடியை தொடுவதனால், இது நடுப்பகுதியை தொடுவதனால். இப்ப இந்த லால 3 லால நடுப்பகுதி கோடு இருக்கா, அங்க எப்படி இடையில் அந்த அங்க பாருங்க, அங்க பாருங்க, அந்த மூணு நா பாருங்க, நடுன்னு வருதா? அப்ப இந்த ஒரு வார்த்தையில நடுவுல முட்டையோ ஒரு கோடோ இருந்தா, முட்டையோ, இங்க முட்டை இருக்கு, அங்க ஒரு கோடு இருக்கு, இங்க முட்டை இருக்கு, அங்க கோடு இருக்கு, லால அங்க கோடு இருக்கு, இங்க முட்டை இருக்கு, இந்த மாதிரி வந்துட்டா நடு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்ப இங்க நடுன்னு வந்திருக்கு, அங்கேயும் பாருங்க, அங்கேயும் பாருங்க, அங்க ஒரு கோடு வந்திருக்கா, இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோடு வந்திருக்கா, அப்ப அது நடுப்பகுதி, அவ்வளவுதான். அப்ப அதெல்லாம் வந்து ஜஸ்ட் அடியை தொடுவதனால், அவ்வளவுதான். இந்த சிறப்புலான வருடுவதால் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இல்லு அப்படின்னாலே வருடன், வருடன், ரைட்டா? இந்த ரெண்டு ஒண்ணு தெரிஞ்சா ஈஸியா ஒண்ணு ஒண்ணு அடிச்சிடலாம், அவ்வளவுதான், ரைட்டாப்பா? ஸோ அடுத்தது மகரலகரம். இப்ப சிறப்பு லகரம், பொது லகரம், நகரலகரம், அதுக்கப்புறம் வகரலகரம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ரைட். அடுத்தது ரா ரா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரா இந்த ரான்னா இப்போ பாருங்க, நடுவில் ஒரு கோடு இருக்கா, நடுவில் ஒரு இப்போ ரால நடுவில் கோடு இருக்கா, அப்போ அது மையப்பகுதி, நடுப்பகுதி, மையப்பகுதி, இந்த வார்த்தையை பார்க்கணும். இந்தா இருக்கு. மையப்பகுதியை உரசுவதால் அந்த ரா, முதல் பகுதியை உரசுவதால் அந்த ரா, ரைட்டா? இதை வந்து என்ன சொல்றோம், இது இடையின எழுத்து என்பதால் இடையின ரகரம்ங்கிறோம். அது வல்லின எழுத்துங்கிறனால வல்லின ரகரங்கிறோம். ஏன்னா இடையின எழுத்துல தானே வருது, எரல வரல. அந்த ரா வந்து இடையின எழுத்துல வருது, மெய்யெழுத்துக்கள்ல, அதனால இடையின ரகரம்னு சொல்றோம். இதை வந்து கசட தபர அப்படிங்கிறதுல வல்லினத்துல வருது, அதனால இதை வல்லின ரகரம் அப்படின்னு சொல்லி இதை சொல்றோம். அதுக்கு பேரு, ரைட்டாப்பா? ஸோ அப்ப மையப்பகுதி நடுவுல ஒரு கோடோ ஒரு முட்டையோ ஒரு இருந்தா அது நடு மையப்பகுதி தான்.
சாதாரணமாக இருந்தால் அது முன்பகுதின்னு சொல்லி வரும். முதல் பகுதி, முன்பகுதி, இந்த மாதிரி வரும். ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது சுற்றெழுத்துக்கள். சுற்றெழுத்துக்கள் அப்புறம் திரும்ப ஓல்டு புக்கும் வரும் பாருங்க. அகச்சுட்டு அப்படின்னா இப்ப இவன், அவன், இது, அது, இந்த வார்த்தையை நம்ம எடுத்துட்டா பொருள் தராது. அதனால இது அகச்சுட்டு, உள்ளிருந்து கொண்டே ஒரு பொருளை தரக்கூடியது. அதான் இந்த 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 சொல்லை நீக்கினால், இந்த எழுத்துக்களை, இந்த சுற்றெழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தருவது இல்லை. அப்படி நீக்கினா பொருள் தருவது இல்லைன்னா அது அகச்சுட்டு. நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தந்தா அது புறச்சுட்டு. இப்ப பாத்தீங்கன்னா அவ்வானம், அந்த வானம், நீக்கினாலும் அந்த வானம்ங்கிறது பொருள் தரும். ஸோ இது அகச்சுட்டுனா ஷார்ட்டா அவன், இவன், இது, அது அப்படிதான் வந்திருக்கும். புறச்சுட்டுனா அவ்வானம், இம்மலை, இந்நூல், இந்த மாதிரி இந்த வார்த்தை வந்து சேர்ந்து வந்திருக்கும். பிரிக்க முடிஞ்சாலும் பொருள் தரக்கூடியதா இருக்கும். இது புறச்சுட்டுன்னு சொல்றோம். அண்மை சுட்டு, சேய்மை சுட்டுன்னு ரெண்டு இருக்கு. அண்மை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நினைப்போம், நமக்கு அருகில், அண்மையில இருக்கா அப்படின்னா தொலைவில் இல்லை. சேய்மைனா தான் தொலைவு. அண்மைனா அருகில், அருகில் ரொம்ப அருகில் இருக்காங்க, அதான் அண்மை. சேய்மை அப்படின்னா தொலைவில் இருக்காங்கன்னு அர்த்தம். அப்ப அண்மைக்கு எடுத்துக்காட்டு அந்த எழுத்து பார்த்தீங்கன்னா ஈ, இந்த இவன், இந்த இங்கனக்குள்ள, இந்த இந்தா இருக்கான், ஈ ஈங்கிற வர வார்த்தை இது வந்து அண்மை சுட்டு. அந்தா இருக்கான் பாரு, அவன், அங்கு, அப்போது, ஆ ஆண் வந்தா அது சேய்மை சுட்டு. அது சேய்மை சுட்டு. அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ரைட்டாப்பா? ஸோ ஓகே, அண்மை சுட்டுனா என்ன, சேய்மை சுட்டுனா என்ன, அகச்சுட்டுனா என்ன, புறச்சுட்டுனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். சுட்டெழுத்துக்கள் மூன்று வடிவம், ஆ, இ, உ. ஊ வந்து வழக்கில் இல்லாட்டாவிட்டாலும் ஊங்கிறது ஒரு இலக்கியத்துல அன்னைக்கு இருந்திருக்கு, இன்னைக்கு வேணா பயன்படுத்தாம இருக்கலாம்னு சொல்லலாம். சுட்டு திரிபுன்னு ஒண்ணு இருக்கு. அது என்ன சுட்டு திரிபு அப்படின்னா அம்மரம் வீடு ஆகியவை புறச்சுட்டுகள். ஆமா, இந்த சொற்களை அந்த மரம் இந்த வீடு என்றும் வழங்குகிறோம். அப்ப திரிந்து அந்த இந்தன்னு சொல்லி வருதுல, இப்ப அம்மரத்தை அந்த மரம், இவ்வீட இந்த வீடுன்னு சொல்றோம். அப்ப திரியுதுல, அந்த வார்த்தை திரிஞ்சு இப்படி வந்தா அதை சுட்டு திரிபு அப்படின்னு சொல்றோம். புறச்சுட்டு தான் என்ன ஆகுது, அப்படியே திரிபு ஆகுது அப்படின்னு சொல்றோம். அப்ப சுட்டு திரிபுன்னு சொல்றோம். ரைட். அடுத்தது வினா எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்னா 5 எழுத்துக்கள் வகைப்படும். வினா எத்தனை வகைப்படும்னு கேட்பாங்க, 6 வகைப்படும்னு சொல்லணும். வினா அறிவினா, அரியா வினா, ஐய வினா, குழல் வினா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 6 வினா இருக்கும். அது வினா வேற, வினா எழுத்து வேற, வினா வேற. கொஸ்டின் பேப்பர்ல கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. வினா எழுத்து 5 வகைப்படும். அது என்னென்ன வார்த்தைன்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ. ரைட்டா? இந்த ஏங்கிற வார்த்தை மட்டும்தான் பதிலுக்கும் வரும், விடை கேள்விக்கும் வரும். அப்போ மொழியின் முதலில் வருபவை இதுதான் ஏ, யா. இறுதியில வர்றது ஆ, ஓ. ஏன்னா பேசலாமா, தெரியுமோ அப்படிங்கிற மாதிரி இது இறுதியில வரக்கூடியதான் உயிரெழுத்துக்கள். இந்த ஏ, ஆ, ஏ, யா அப்படிங்கிறது முதல்ல வரும். முதல்லையும் இறுதியிலையும் வரக்கூடியது இந்த ஏ. ஏன், நீதானே, ஸ்டார்டிங்ல ஏன்கிற கேள்வியிலையும் வரும், இந்த மாதிரி வந்துடும். ரைட்டா? உங்களுக்கு இது முதல்ல வரும். எங்கே, யார் அப்படிங்கிற வார்த்தை. ஆ, ஓங்கிறது இப்ப யா ஆறுன்னு கேட்க மாட்டேன், யாருன்னு கேட்கலாம். ஆறுன்னு கேட்போமா?
புரியுதா உங்களுக்கு? அதனால ஆ ஓங்கிறது இறுதியில வரும். இப்போ இப்படித்தான் இருக்கு 5 எழுத்துக்களும். ரைட். இதுல அகவினா புறவினான்னு இருக்கு. அகத்தை எது யார் ஏன் இச்சொற்கள் வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் இல்லை. அதனால அகத்தை இருந்து ஒரு வினா பொருளை தந்தால் அது அகவினா, புறத்தை நீக்கினாலும் பொருள் தந்தால் அது புறவினா, நீக்கினாலும் பொருள் தந்தால் அது என்னது? புறவினா. ரைட்டா? ஓகே. அகவினா புறவினாங்கிறது அதுதான். எழுத்துக்களின் பிறப்பு நன்னூல்ல இதை சொல்லியிருக்காங்க. ஓல்டு புக்கில் இந்த கண்டென்ட் அப்படியே இருக்கும். அப்போ என்னன்னா அங்கேயும் நம்ம இப்போ வந்து நம்ம ஏன் நியூ புக் பார்த்து டக்குன்னு ஓல்டு புக்கும் பார்க்குறோம்னா அங்கே இருக்கிறதா இங்கே இருக்குது. அங்கே எவ்வளோ எக்ஸ்பிளனேஷனாக கொடுத்துருக்காங்க, இங்கே ஷார்ட்டாக கொடுத்துருப்பாங்க, ஈஸியாக கொடுத்துருப்பாங்க. எந்த வரியில எங்கேருந்து கொஸ்டின் கேட்டாலும் நம்ம அடிக்கணும் அப்படிங்கிறதான். இது நன்னூலில் தான் சொல்லியிருக்காங்க. எழுத்துக்கள் பிறப்பதற்கு அடிப்படை காரணமாக இருப்பவை என்னன்னு பார்த்தீங்கன்னா அணுத்திரள், அணு அதாவது ஒளி அணுக்கள் தான். அந்த அணுத்திரள் தான் முதற் காரணம். இடப்பிறப்புனா என்ன, முயற்சி பிறப்புனா என்ன, ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். அதுதான் இங்கே அழகாக கொடுத்துருப்பாங்க. இடப்பிறப்புனா இந்த வெளியில இருக்கிறது, முயற்சி பிறப்புனா வாய்க்குள்ள இருக்கிறது. அதான் இடப்பிறப்பு முயற்சி பிறப்புன்னு சொல்லுவோம். அதுல பாருங்க, 12 உயிரெழுத்துக்களும் இடையெழுத்துக்களும் கழுத்தில் பிறக்கின்றன. மெல்லின எழுத்து 6 மூக்கு, வல்லினம்னா மார்பு, அவ்வளவுதான். அதுக்கு ஒரு நன்னூல் சொல்லியிருப்பாங்க பாருங்க. ஆவி இடைமை இடமிரு ஆகும் மேவும் மென்மை மூக்கு உரம்பெறும் வன்மை. இதை பார்த்தோன்னா நம்ம என்ன பண்ணிக்கணும், இந்த எழுத்துக்கள் சார் தான் கேட்டிருக்கோம். ஏன்னா ஆவினா உயிரெழுத்து, இடைமைனா இடையினம், மிடரு அப்படின்னா கழுத்து, மிடருன்னா என்னது கழுத்து, மென்மைனா மெல்லினம், உரம் அதாவது உரம் பெறும் தான் வரும். உரம் மூக்கு உரம் பெறும் அப்படின்னா மெல்லினம் பெறும். உரம்னா மெல்லினம், உரம்னா மார்பு, மார்பு ரைட்டா. உரம்னா உரம் பெறும் வன்மை, சாரி மென்மை மூக்குனா மெல்லினம் மூக்கு, உரம் பெறும் வன்மைனா மார்புல தானே, வல்லினம் வந்து மார்புல தானே பிறக்கும். அதான் உரம்னா மார்பு. ஸோ இப்படிலாம் தெரிஞ்சுக்கணும். அப்போ இதுல ரெண்டு புதுசாக என்னது நீங்க இடருனா அதாவது மிடருனா கழுத்து, மிடருனா கழுத்து, உரம் அப்படின்னா மார்பு, உரம் அப்படின்னா மார்பு. ரைட்டு. ஸோ உயிரெழுத்து 12 அதே விஷயம் தான். அங்கே என்ன பார்த்தோமோ அதே தான், அதே விஷயம்தான். என்ன நன்னூல் வந்து அதை சொல்லியிருப்பாங்க. சில நேரம் இப்படியும் கேட்பாங்க. என்ன கேட்பாங்கன்னா இந்த மாதிரி இந்த வார்த்தையை கொடுத்துட்டு இது என்னன்னு கூட கேட்பாங்க. அப்போ இந்த வார்த்தையை வந்து உதடுகளை இந்த சென்டென்ஸை நம்ம ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். பட் பார்த்தோம்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், ஒன்றும் பெரிய கஷ்டமாலாம் இருக்காது. அப்போ இக்கு இங்கா முதற் பகுதி, இச்சு இஞ்சா இடைனா நடுப்பகுதி, இட்டுன்னா நுனி டு நுனி. பாருங்க அது எவ்வளோ ஷார்ட்டாக ஈஸியாக இருக்கு பாருங்க. இட்டுன்னா நுனி டு நுனி, இத்து இந்தா நுனி பொருந்துவதனால், இப்பு இம்மா மேலுதடும் கீழுதடும், ஈ அப்படின்னா அடிப்பகுதி, அடி டு அடி, அடி டு அடி, ஈ சிரிப்ப அடி டு அடி. ரைட்டா? அடுத்து இரு இல்லு சிறப்புலா வந்திருக்கு. அப்போ வருடணும், வருடுவதால். அடுத்து இந்த இல்லு வந்திருக்கு. அப்ப என்னன்னா நெருங்குனா, இந்த பாருங்க நெருங்குனா. அடுத்து இந்த இல்லு வந்திருக்கு, தடவுனா, தடி தடவுனா. ஓல்டு புக்கு நம்ம சேர்த்து படிச்சிடறோம்ல, ஒரு திருப்தியா இருக்கும் உங்களுக்கு. அடுத்து இவ்வுனா கீழுதோடு பொருந்துவதால், இவ்வுன்னு வந்தாலே கீழுதோடு வந்துடும். அடுத்து இரு இருனா மிகவும் பொருந்துவதனால், நுனி நுனி மிகவும் பொருந்துவதனால் அப்படின்னு வந்தா அந்த இரு இன்னு முடிஞ்சு வச்சா அவ்வளவுதான். அடுத்து ஆயுதைக்கு இடம் தலை அங்கா முயற்சி சார்புல தேனமும் தம்முதல் அணைய.
அந்த ஆயுத எழுத்து இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து இங்கே பிறக்கிறது அப்படிங்கிறது நன்னூல் வந்து இது அங்கங்கே சொல்லியிருக்கோம். அதை நீங்கள் பார்த்தோன்னே ஈஸியாக சொல்லிடுவீங்க, அந்த எழுத்தை பார்த்தோன்னே நீங்கள் ஈஸியாக சொல்லிடுவீங்க. ஸோ இதான் எழுத்துக்களுடைய பிறப்பு, ரைட்டா? இப்படி இந்த கண்டென்ட்ல இருந்து கேட்டால் ஒரு கொஸ்டின் கேட்டால் ஈஸியாக அடிச்சிடலாம். சென்டென்ஸை வந்து மனப்பாடம் பண்ணுறது ஒரு கேட்டகரியாக இருந்தாலும் அதோடைய ஷார்ட்கட்டு நம்ம கட்டாயம் எக்ஸாம் எல்லாம் சூப்பராக காப்பாற்றும், டைம் சேவ் பண்ணும். டக்குன்னு அந்த வரியை பார்த்தோன்னா அடிச்சிருவோம். இப்போ பாருங்க, உதாரணத்துக்கு நுனி டு நுனி, நுனி டு டன்னகரம் ஞாபகம் வரும். இட்டு இன்னு நுனி டு நுனி. வருடுனா வருனா சிறப்பு லகரம், சிறப்பு லகரம் ஞாபகம் வருதா? அது மையம் நடுன்னு வந்துட்டாலே 3 0 ஞாபகம் வரும். அந்த பொது லகரம் ஞாபகம் வரும் உங்களுக்கு, ஞாபகம் வருதா? அந்த ரைட்டா 3 3 நா வருது வருது. அதே பொது லகரம் அது வருது. அந்த நடுவில் ஒரு கோடோ ஒரு மாதிரி இருந்தால் அது மைய நடு. இப்போ ஞாபகம் வருதா? சென்டென்ஸ் டக்குன்னு வந்துடும். இல்லாட்டி அங்கே போயிட்டு ஆன்ட்டா ஒன்றும் பண்ண முடியாது, ரைட்டா உங்களுக்கு? ஸோ அதனால தான். So thank you, thank you to all. அடுத்த டாபிக் அடுத்து அப்படி கண்டினியூவாக பார்த்துருவோம். Thank you, thank you.